அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாமெல்லாம் இந்த புனித ரமலான் மாதத்துடைய நோன்பை ஏற்று எவ்வளவு வணக்க வழிபாடுகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நேர காலங்களை எல்லாம் ஒதுக்கி ஐங்கால தொழுகையும் நோன்பிலே நடக்கக்கூடிய தராவி தொழுகை, வித்ரு தொழுகை, இது போன்ற நோன்பு காலங்களில் நடக்கக்கூடிய தொழுகையெல்லாம் தொழுது முடித்து நாமெல்லாம் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இந்த ரமலான் மாதத்துடைய நோன்பு பெருநாளை எதிர்பார்த்த வண்ணமாக நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலேயே அதிராம்பட்டினம் பேரூராட்சி தலைவராக பொறுப்பேற்ற பின்பு முதல் முதலாக வரக்கூடிய இந்த நோன்பு பெருநாள் நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நாமெல்லாம் வருங்கால வருங்காலத்திலே ஊர் ஒற்றுமைக்காக தெரு பிரச்சனைகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு எந்தெந்த தெருவாக இருந்தாலும் அதிராம்பட்டினத்து மக்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு, அதிரைவாசிகள் என்ற பெருமையோடு, இஸ்லாமிய சகோதரத்துவம் உள்ளவர்கள் என்ற ஒரு பெருமையோடு நாமெல்லாம் ஒன்றுபட்டு ஒவ்வொரு காரியங்களையும் செய்தோமானால் நிச்சயமாக அதிலே நம்மளுக்கு பெரிய வெற்றி காத்திருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். பேரூராட்சி தலைவர் என்ற முறையிலே நாமெல்லாம் பல பிரிவுகளாக பல இயக்கங்களாக பிரிந்திருப்பதனால் இழக்கக்கூடிய இழப்புகள் எவ்வளவு என்பது இந்த நேரத்திலே எனக்கு ஆழமாக பதியக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அது எனக்கு கண் முன்னால் தோன்றி தெரியக்கூடிய விஷயமாக இருக்கின்றதனால் வருங்காலங்களிலே நாமெல்லாம் ஒற்றுமையாக எல்லா மதத்தவர்களும் அன்பு அன்பு காட்டி அவர்களையும் அரவணைத்து நாமெல்லாம் இந்தியர்கள் என்ற ஒரு தேச பக்தியோடு நாமெல்லாம் ஒன்றுபட்டு இருந்தோமானால் நிச்சயமாக நமது ஊர் செல்வ செழிப்புடன் சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த ஊராக திகழ்வதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கின்றது. மத் மாற்று மத சகோதரர்களிடத்திலே பார்த்தோமானால் அவர்கள் எந்த இயக்கங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய தேவையான விசேஷ காலங்களிலே அவர்களை எல்லாம் ஒன்றாக பார்க்க முடியும். ஆனால் நமது சகோதரர்களிடத்திலே பார்த்தோமானால் வேற்றுமை அதிகமாக இருக்கின்றது. தொழுகையிலும் கூட நாம் அங்கே தொழுக போவோம், இங்கே தொழுக போவோம், பெருநாள் தொழுகை நம்மளுக்கென்று தனியாக நடக்கின்றது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு அவரவர்கள் அவரவர்கள் அவர்களுடைய இயக்கங்களையும் அவர்களுடைய மத உணர்வுகள் என்ற அடிப்படையிலே வேற்றுமையும் காட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஆரோக்கியமான செயலா என்று கேட்டால் நிச்சயமாக அதுவல்ல. நீங்கள் எதிலே இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் ஒற்றுமை என்ற ஒரு கோட்டிலே இருந்தோமானால் நம்மால் சாதிக்க முடியும், நிறைய வெற்றிகளை பெற முடியும். இந்த பெருநாள் நேரத்திலே இதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன்.
ஏனென்று கேட்டால், நான் இங்கே வந்ததற்கு பிறகு நம்மளுடைய ஒற்றுமை இல்லாததின் காரணத்தினால் நம்மளுக்கு இழப்புகள் அதிகம் என்பதை நான் ஆழமாக தெரிந்ததனால் தான் இதை சொல்லிக் கொள்கிறேன். நாமெல்லாம் வருங்காலத்திலே தெரு ஃபீலிங் இல்லாமல் நிச்சயமாக ஒன்றுபட்டோமானால் இனிய பெருநாளாக நம்மளுக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்திலே மின்சார வாரியத்துக்கும் நான் ஒரு நன்றியை சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று ரமலான் மாதத்திலே இரவு நேரங்களிலே மின் தடை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அல்லாஹுடைய உதவினால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக எங்களுக்கு செய்து கொடுத்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், ஒரே ஒரு நாள் மட்டும் மூன்று மணி நேரம் மின்தடை ஏற்பட்ட போது ஈசிஆர் என்று சொல்லக்கூடிய சாலையிலே நாங்கள் ஒரு இரவு ஒன்று ஒன்று முப்பது மணி அளவிலே அங்கு சென்று கொண்டிருந்த வாகனங்களை எல்லாம் மறித்து ஒரு சிறிய போராட்டம் என்ற திடீரென்று அறிவித்தாலும் கூட அதற்கு ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். அதனுடைய வெற்றி உடனடியாக மின்சாரம் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு மறுநாள் காலையிலே என்னை கூப்பிட்டு அழைத்து சொன்னார்கள், இன்னும் பதினோரு நாட்கள் இருக்கின்றது பெருநாளைக்கு, மிச்ச நாட்களில் இரவு நேரத்தில் நாங்கள் நிச்சயமாக அமர்த்த மாட்டோம், பெருநாள் நேரத்தில் மூன்று ஊழியர்களை போட்டு அந்த இரவு எங்கு பழுது அடைந்தாலும் கூட உடனடியாக செய்து தருவோம் என்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் நமது ஊரில் இருக்கக்கூடிய ஏஇ மற்றும் பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய டிஇ, எஸ்இ, ஏடி இவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். நம்மளுக்கு ஒத்துழைப்பு தந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் அதிராம்பட்டினம் ஊழியர் அனைவர்களுக்கும் இந்த பெருநாள் நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தால் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றீர்கள். ஏனென்று கேட்டால், எல்லா ஊர்களிலும் மின்தடை அதிகம் இருக்க நேரத்திலும் கூட அதிராம்பட்டினத்திலே அவ்வளவாக மின்தடை இல்லாத அளவுக்கு அவர்கள் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் பதிவு சொல்ல பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இதை பார்க்கக்கூடிய அதிரை எக்ஸ்பிரஸ் மூலியமாக உங்களுக்கு அனைவருக்கும் எனது இனிய பெருநாள் வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லிக்கொண்டு, வருங்காலங்களிலே நம்மளுடைய பெருநாளை ஒற்றுமையாக, சிறப்பாக, சீராக ஒற்றுமையோடு கொண்டாடும் போது நாமெல்லாம் இன்பமாக இனிமையாக பழகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.